ஓம் சரவணபவ ஓம். இன்னும் எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடவுளை பற்றின, முருகனை பற்றின பல விஷயங்கள் வந்து எங்கள் பேஜில் வந்து வீடியோ போட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கிட்ட கடவுள் இருக்கார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் தீபம் பொருத்துறோம்ல, ஒளி விளக்கு, அந்த ஒளி விளக்கை வந்து நம்ம கவனிக்க தேவையே இல்லை. அவரே வந்து நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடி ஆடி காமிப்பார். காற்றே இல்லை, ஆனால் வந்து அந்த தீபம் ஆடுது அப்படின்னா நம்மளே அறியாமே நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம், சரிங்களா? அப்படி நடந்த ஒரு விஷயந்தான் எனக்கு சஷ்டி அன்னைக்கு, வளர்பிறை சஷ்டி ஒரு சண்டே அன்னைக்கு நடந்த ஒரு விஷயந்தான். முருகர் வந்து எனக்கு உத்தரவு கொடுத்த மாதிரி வந்து எனக்கே ஃபீல் ஆச்சு. இது அதை பார்த்தா நீங்களும் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி அன்னைக்கு நான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணணும். நான் வந்து ஆவின் பாலில் பண்ண மாட்டேன், பசும் பாலில் தான் நான் அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி நான் வாங்க அனுப்பி வச்சுருக்கேன். ஆனால் அவர் அங்கே போனதுக்கப்புறம் பசும் பால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து யோசிச்சுட்டே நின்றுட்டே இருந்திருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ வீட்டுக்கு போனால் திட்டுவாளே, நமக்கு பசும்பால் வேணும், ஒத்துக்க மாட்டா அப்படின்னு மனசில் நினச்சிருக்காரு அவர். உடனே வந்து சரி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வண்டியை திருப்பிட்டார். வண்டியை திருப்பினதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்களாம் பால் வர்றதுக்கு. சரி நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், பாக்கெட் பால் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சிருக்காரு அவர். ஆனால் அதுக்கப்புறம் நடந்ததுன்னா, வண்டியை அவர் திருப்பின உடனே வாங்க வாங்க பால் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அவருக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக போச்சாம், எப்படி இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் முருகர்கிட்டயே சொல்லியிருக்கேன், நான் வந்து பசும் பாலில் தான் உனக்கு பண்ணுவேன், நான் பாக்கெட் பால்லெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட நான் சொல்லி அனுப்புனேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து என்கிட்ட உணர்ந்துட்டு சொல்கிறாரு. வந்து ஒரே இடத்துல மனுஷன் உட்காந்துட்டாரு. என்னன்னா, நான் நான் பூஜை பண்ணுறேன், நான் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு. அவர் என்னை மொத மொத வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து முருகர் எனக்குள்ளே என் கூட இருக்காருங்கிறத நம்பின ஒரு விஷயமா நான் இதை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயத்தெல்லாம் அவர் வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மெதுவாக உட்காந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து நடந்தது, அப்போ தான் நான் உன்னை வந்து நான் நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறப்போ வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வேல்மாறலும் படிக்கலை, கந்தபுராணமும் படிக்கலை, எல்லாமே வந்து எனக்கு யூடியூப் வழியாக தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. இதையும் தாண்டி எனக்கு வந்து கடவுள் வந்து, நான் தான் சொன்னேன், நான் நான் யூடியூப் பார்த்துட்டு வந்து நான் கடவுள்கிட்ட நான் நான் பேசுகிறேன், மனசார நான் பேசுவேன், எப்போவுமே நான் மனசார பேசுவேன் கடவுள்கிட்ட. அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறப்போ எனக்கு வந்து எனக்கும் யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போடணும்னு ஆசையாக இருக்குது, நீ உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் என்னால் போட முடியும், நீ எனக்கு உத்தரவு கொடு அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் நாங்கள் செஞ்ச ப்ரேயரை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, ஏற்றுக்கிட்டீங்கன்னா எனக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் மூலமாக தெரியப்படுத்துங்க அப்படின்னு நான் வந்து கடவுள்கிட்ட நான் பேசுகிறேன். அப்போ வந்து நான் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன். அப்போ தீபம் வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. அப்போ தள்ளி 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 போகுது தீபம். என்ன தள்ளி தள்ளி போகுதே அப்படின்னு நான் பார்த்தேன் அப்படின்னா அந்த தீபத்தில் திரியில் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நான் உத்தரவு கேட்டேன் அவர்கிட்ட, நான் யூடியூப்பில் வீடியோ போடலாமா, உங்களோட அனுமதி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்குறப்போ தான் நான் பக்கத்தில் போய் பார்க்குறேன். பார்த்தோம் அப்படின்னா அந்த ஓமில் அந்த திரியில் வந்து தெளிவாக வந்து ஓம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஆன் the spot நான் கேட்ட கேள்விக்கு அடுத்த செகண்டே வந்து எனக்கு திரி மூலமாக பதில் கொடுத்து ஓம் அப்படிங்கிறது வர்றதெல்லாம் வந்து அவ்வளோ எக்ஸாக்டாக தெரியாது. நான் வீடியோவில் தான் இதை பார்த்தேன்லாம் நான் சொல்ல, கண்ணால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவை எடுத்தேன். உனக்கு வந்து என்னோடய பிளெஸ்ஸிங் எப்போவுமே இருக்கும், நீ வந்து எப்போவுமே வந்து என்ன செய்யணுமோ செய், அதுக்கு வந்து எனக்கு எந்த ஆட்சேபனையுமே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்தது அந்த ஓம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் இருந்தால் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க friends. Thank you thank you for வாட்சிங் my video.